நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஆ அம்மா, கை சுட்டுருச்சுது. ஐயோ, கை எரியுதே.
என்னாச்சுது இவளுக்கு? ஆ சுக்கி,
என்ன டீ, ஏதாச்சும் வேணுமா?
ம், அது வந்து இ- இல்லை டி.
பிறவு எதுக்கு கூப்பிட்டவ?
அது உன் கை.
அ- அ- அது வந்து
இ- இல்லை டி, உன் கை சுட்டுச்சுதோ?
அ- அது அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. திடீர்னு எதுக்கு அப்படி கேட்குறவ?
அதுக்கு இல்லை டி சுக்கி, உனக்கு என்னாச்சுது? வர வர உன் கவனம் இங்கே இல்லை போலக்கே.
அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
அம்மாவை பார்க்கணும் போல இருக்குதோ?
அது வந்து
நான் உன் ஃப்ரெண்டு தானே டி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு. அப்போதாண்டி மனசு பாரம் இல்லாமல் இருக்கும்.
மனசு ஒரே சஞ்சலமாக இருக்குது டி.
என்ன டி சொல்லுத?
மனசு ரொம்ப வலிக்குது.
சுக்கி, ஏதாவது பிரச்சனையா? ந- நம்ம வேணா அம்மாவை பார்த்துட்டு வந்துடலாமா?
வேணாம் டி, அவியலாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கட்டும் பார்த்துக்க. என்னால் அவங்களும் கஷ்டப்பட வேணாம்.
என்ன டீ சொல்லுத?
இந்த ராம் பயப்புல என்ன சொன்னாலும் கேட்க மாட்டுது டி. இதெல்லாம் வேணாம் விட்டுருங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டாவ.
அடியே, அதெல்லாம் அவங்க ரத்தத்திலே ஊறி போனது பார்த்துக்க. இப்போ திடீர்னு மாற்றிக்கன்னு சொன்னால் எப்படி கேட்பாவ?
எனக்கு இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் பயமாக இருக்குது கேட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அடுத்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்து பயந்து இருக்க வேண்டியது இருக்குடி. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
என்ன டீ சுக்கி, நீயா இப்படி பேசுறது? எங்கள் எல்லாருக்கும் நீ தான் தைரியம் சொல்லுவ. இப்போ நீயே இப்படி மனசு கலங்கி போய் நிற்க.
இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது டி. எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்களுக்காக இங்கே வந்து கிடைக்கேன். ஆனால் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்க அவ.
அத்தைக்கிட்ட சொல்லிடலாமா?
அவங்க மட்டும் அவங்க பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாவ. பிறவு எங்கேருந்து அவர்கிட்ட சொல்கிறது? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இந்த பிரச்சனையை நானே பார்த்துக்கிறதேன்.
இல்லாட்டி அத்தை காதுலையும் போட்டு வச்சிருவோன்னு சொல்லுதேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஆமாம், இந்த மலர் எங்கே போனா?
அதை ஏன் டீ கேட்குத? ஒரே ரொமான்ஸ் தான் பார்த்துக்க.
ஆமாம், அது எப்படி உனக்கு தெரியும்?
அத்தி பயப்பில் பொசுக்குன்னு கேட்டுப்புட்டாளே. ஆ அது ஒன்றும் இல்லை டீ, சும்மா அந்த பக்கமாக போனேன் பார்த்துக்க. அங்கே தான் இந்த ரெண்டையும் பார்த்தேன்.
அப்படின்னா வேவு பார்க்க போயிருக்கவ.
ஆ அது வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் சும்மா தான் போனேன். எனக்கு எப்படி தெரியும்?
போதும் நிறுத்திட்டி. உன்னை பற்றி எனக்கு தெரியாது. ஆத்தி, இந்த பெரிய பொண்ணுக்கு சமயக்கட்டில் என்ன வேலை?
அதானே பார்த்தேன், இன்னும் வர காணாமேன்னு.
இந்தா வந்துட்டாவல்ல.
என்ன டீ?
அது ஒன்றும் இல்லை மாமியாரே, உங்கள் பிள்ளைங்க லட்சணத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கங்க.
கொன்று போட்டுருவேன் பார்த்துக்க. வேறச கல்யாணத்தை முடிச்சோமா ரெண்டு குட்டியை போட்டோமான்னு இருக்கணும் பார்த்துக்க. அதை விட்டுப்புட்டு எந்த நேரம் பார்த்தாலும் அவன் உன்னை விரட்டிக்கிட்டே திரியிறான். நீயும் இப்படி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கவ.
மாமியாருன்னு பார்க்கேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க.
என்ன டீ?
குடும்பமா இது? இல்லை தெரியாம தான் கேட்கேன், குடும்பமா இது?
போட்டி, என் மாவன் உன்னை தேடுதான். வரச பிள்ளைய பெற்று கொடுக்குற வழியை பாருங்க டீ.
மாமியாரே.
என்ன?
ஆ அவங்க வந்துட்டாவல்லோ.
அவன் வந்துட்டான் டீ, உன்னத்தையும் தேடுதான்.
ஆத்தி, நாளாக போக மாட்டேன். இன்னைக்கு நமக்கு இந்த சமையல் கட்டுதே பாதுகாப்பு.
கொன்று போட்டுருவேன். போடி மொத. பார்த்தீங்களாத்த, நாம எம்பிட்டு தூரம் சொல்லுதோம், அவ எப்படி நிற்கான்னு. அவளுக்கு மட்டும் இல்லை டீ, உனக்குன்னே சொன்னேன். ரெண்டு பேரும் மொத போங்கடி, எந்த வேலையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிடுதேன். இல்லை தெரியாம தான் கேட்கும். அவளுக்கு நீங்கள் அம்மா தானா? துளைச்சி விடுவேன் தொலைச்சி. சப்பா இவளுகளை வச்சுக்கிட்டு இப்போவே கண்ணை கட்டுதே.
அத்தை, ஜூஸ் எது வேணுமா?
ஒன்றும் வேணாம், நீ மொத போ.
ஒரு நாளைக்கு எனக்கும் காலம் வரும், அப்போ பார்த்துக்கிடுதே உங்களை.
ஆ ஆ பார்ப்போம் பார்ப்போம், போயிட்டு வருவேன். மரியாதையாக சொல்லிட்டு ஓடி பார்த்துக்க.
என்ன டீ இப்படி சொல்லிட்டு போறாவ? எனக்கு புரிஞ்சு போயிட்டு.
என்ன?
குடும்பமே ஒரு மார்க்கமாக தான் டீ திரியிறவ.
ஆமாம், மலர் எங்கே போனா? அப்பத்துல இருந்து ஆளையே காணுமே.
அதான் டீ சொன்னேன், அவ அங்கே தான் நிற்கா. எனக்கு அந்த பயப்புலைய பார்க்காதப்பெல்லாம் காதல் வருது பார்த்துக்க. அந்த பயப்புல வந்துடுச்சுன்னா ஈரக்குலையெல்லாம் நடுங்குது டீ.
ஏட்டி திரும்பி பாரு விமல் மாமா.
அது என்ன டீ சொல்லுதா? ஒருவேளை பயப்புள்ளைக்கு நான் இருக்கிற இடம் தெரிஞ்சிட்டோ? நான் வேணா போய் ஒளிஞ்சு கிடட்டுமா?
அதை அங்கே பார்த்து கேளு.
பயப்புல உண்மையிலே வந்துட்டா. ஆத்தி, இப்போ நான் எங்கே போய் ஓடி ஒளிய?
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நீயாச்சு அவனாச்சு, நான் வாரேன்.
எட்டி சுக்கி நில்லுட்டி.
என்ன?
ஆ அது ஒன்றும் இல்லையே. ஆ எனக்கு வேலை கிடக்கு, நான் வாரேன்.
கொன்னு போட்டுருவேன் பார்த்துக்க.
என்ன அப்படி பார்க்குதியா?
அது ஒன்றும் இல்லை டி, எப்போ பார்த்தாலும் உன்னை விரட்டிக்கிட்டே இருக்கிறதே வேலையா போச்சுது. ஏன் டீ இப்படி பண்ணுத?
ஆ அது வந்து இல்லை, நான் சும்மா தான்.
இன்னொரு தடவை ஓடி பாரு, உன் காலை தரிச்சிடுறேன்.
ஆ
என்ன ஓ?
இது ஒன்றும் உங்கள் ரூம் இல்லை, கேட்டீங்களா?
அது எனக்கும் தெரியும்.
வழி விடுங்க, நான் போகணும்.
அது மட்டும் முடியாது.
ஏன்? நான் அப்படித்தான் போவேன்.
ஏட்டி பெரிய பொண்ணு, உனக்காக நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
ஆ அது என்னவா இருக்கும்? ஒருவேளை சீடை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ? போண்டா அதுவும் இல்லையா?
தின்னி பண்டாரம்.
ஓ பூவா?
ஆத்தி இவளை வச்சு நான் எப்படி தான் குடும்பம் நடத்த போறேனோ தெரிய மாட்டேங்கி.
அப்போ சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையோ?
புண்ணு போட்டு வேண்டி ஒன்ன சோடா புட்டி. எப்போ பார்த்தாலும் திங்கிறதுலயே தான் இருப்பியோ? இந்த காதல் இதெல்லாம் வராதோ?
அதுவா? ஆ அதெல்லாம் நல்லா வருமே.
நல்லா வருமா? எங்க பார்ப்போம்.
ஆ அப்படியே பேச்ச மாத்தாதீங்க சரியா? நான் போகணும்.
உனக்காக ஆசாசையா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் டி. உன் தலையில என் கையால பூ வச்சு விடணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆ அது வந்து
என்ன வச்சு விடட்டுமா?
ம்
ம், என் செல்லம்.
தத்தடித்து உருகும் உடல் முத்தத்துக்குள் கரையும், அதில் மெத்தை எல்லாம் பூ பூக்கும். கட்டிலுக்குள் இரவு நீலம் சிக்கி சிக்கி உடையும்.
நிஜமாவா?
சத்தியமா தான் டி சொல்லுதேன், அழகா இருக்க.
போங்க.
ஆத்தி என் பொண்டாட்டிக்கு வெக்கத்தை பாரு. ம், என்ன டீ?
ம்
ஏ டீ என்ன பாரேன்.
ம் போங்க.
போதும் டீ, நீ வெக்கப்படுறத என்னால பார்க்கவே முடியல கேட்டியா?
எரும மாடு, உங்களை கொன்று போட்டுருவேன் பார்த்துக்கோங்க.
பெரிய பொண்ணு,
ம்
இந்த மண்ணுக்கு என் புள்ள எப்ப வந்து பொறப்பான்னு இருக்கு பாத்துக்க.
எ என்னாச்சுது? ஏன் திடீர்னு இப்படி கேட்குதியா?
எனக்கு தோணுச்சுது சொன்னேன். இந்த மண்ணுக்கு வரச என் புள்ள வரணும், அதை என் மடியில போட்டு கொஞ்சணும்.
கண்டிப்பாக நடக்கும்.
அதுக்கு தான் ஒருத்த பிடிங்கிட்டு ஓடுதியோ?
ம் போங்க.
என்ன எல்லாரும் சந்தோஷமா இருக்கே போலுக்கு. அதான் நீ வந்துட்டியே, இனி எங்க இந்த குடும்பத்தில் சந்தோஷம் இருக்க போகுது? இங்கே பாரு மலரு, போனா போச்சுதுன்னு உன்னை மன்னிச்சு விட்டுறேன் பார்த்துக்க. இதுக்கப்புறம் என் வழியில குறுக்க வராத. முடியை தொலைச்சிருவேன் தொலைச்சி. இது என் குடும்பம். இந்த குடும்பத்தை வச்சு உன்னை எப்படி துரத்துறேன்னு மட்டும் பாருடி. அதையும் பார்த்துடலாம். உன்கிட்டலாம் எனக்கு என்ன பேச்சு? வழிவிடு, நான் போகணும். ஏன் அவசரப்படுவ? உன்கிட்ட தான் பேசணும்னு வந்திருக்கேன் பார்த்துக்க. ஏன் என்னை பார்த்து பயமாக இருக்குதோ? எது உன்னை பார்த்து எனக்கு பயமா? தொலைச்சிருவேன் தொலைச்சி. சாக்கடைன்னு தெரிஞ்சும் அதில் போய் யாரும் விழ மாட்டாங்க டி. நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, எனக்கு கோவமே வராது பார்த்துக்க. நீ மனுஷியாக இருந்தா தானே. மிருகம், பேய், பிசாசு, ஒரு குடும்பத்தையே பழி வாங்கணும்னு வந்திருக்கியே டி. உன்கிட்டலாம் போய் ஈவியாக இருக்கம் எதிர்பார்க்கலாமா? மனிதாபிமானமே இல்லாதவா. போதும் நிறுத்து. விட்டா பேசிக்கிட்டே போகிறவ. உனக்கும் எனக்கும் தான் பிரச்சனை. பிறகு எதுக்கிட்டி என் அக்காவை இழுக்க? யாருட்டி உன் அக்காவை இழுத்தா? நீதான் அந்த செல்வாவுக்கு என் அக்காவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேல. ஆமாம், அனு அக்கா அவங்கள விரும்பினாவ, கல்யாணமும் கட்டிக்கிட்டாவ. அதில் உனக்கு என்னட்டி வந்தது? என் அக்கா நான் சொல்கிறதையே கேட்க மாட்டேங்க. எல்லாம் ஒன்னால. என்கிட்ட இருந்து அவளை பிரிச்சுட்டேல, உன்னை பார்த்துக்கிட்டேன் டி. இதுக்கப்புறம் தான் அந்த ராணியோட ஆட்டத்தையே பார்க்க போறிய. எம்புட்டோ பார்த்துட்டோம், இதில் நீ வேறையா? வாங்கிட்டெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை பார்த்துக்க. மரியாதையாக விலகி போயிடு, இல்லைன்னு வச்சுக்க. என்னட்டி பண்ணுவ? இல்லை தெரியாம தான் கேட்கேன், என்னட்டி பண்ணுவ? ஓங்கி ஒரு அறை ஒன்று விட்டுருவேன் பார்த்துக்க, பல்லெல்லாம் விழுந்துரும். போடி அந்த பக்கம். இருட்டி உன்னை பார்த்துக்கிடுதேன். ஆ ஆ, நல்லா பாரு, எப்படி அந்த செல்வ என் அக்கா கூட வாழ்தான்னு நானும் பார்க்கேன். ஆல்ரெடி அவங்க வாழ்க்கைய தொடங்கிட்டாங்கடி, நீ கொஞ்சம் லேட்டு. மலரு அடைச்சி வாய் மூடு. பெருசாக வந்துட்டான், கொன்று புதைச்சிருவேன் பார்த்துக்க. ஆளு மூஞ்சியும் பாரு. போடி. இருட்டி உன்னை பார்த்துக்கிடுதேன். என்ன பாப்பா சொல்லுத, உனக்கு இருக்கு. என்ன பண்ணுதேன்னு மட்டும் பாரு.